அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆன்மீக தகவல்: அருள்மிகு கூடலழகர் திருக்கோவிலுடைய வைகாசி பெருந்திருவிழா அழைப்பிதழ் இதோ. நாள் 1/6/2025 முதல் 15/6/2025 முடிய என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவலை அழைப்பிதழை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. முக்கிய திருவிழாக்கள்: கருட சேவை 5/6/2025 வியாழக்கிழமை, திருத்தேர் 10/6/2025 செவ்வாய்க்கிழமை, தசவதாரம் 12/6/2025 வியாழக்கிழமை, ராமராயர் மண்டபம். ஒவ்வொரு நாளும் என்னென்ன விழாக்கள் நடைபெற உள்ளது நேரம் வாரியாக கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.